ஒரு திரைப்படத்தை திரையரங்குகளில் போய் பார்க்கறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
முதல் விஷயமே வந்து தொழில்நுட்பம் தான். ஏன்னா அது திரையரங்குல மட்டும்தான் பார்க்க முடியும் அப்படின்றது இப்போ இல்லை. பைரசி தளங்கள்ல வந்து உடனுக்குடன் வந்து உங்களுக்கு திரைப்படங்கள் வந்துடுது. அப்புறம் திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் 4 வாரங்கள்லயோ 8 வாரங்கள்லயோ ஓடிடி தளத்துல வரும். அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு மேல பாத்தீங்கன்னா சேட்டலைட் சேனல்ஸ்லாம் அது வெளியில வரும். அதுக்கப்புறம் திரைப்படம் பார்க்கும்போதே சில பேர் என்ன பண்றாங்கன்னா ரீல்ஸ் மாதிரி அந்த திரைப்படத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சமூக வலைதளங்கள்ல போட்டுடுறாங்க. அதனாலே வந்து மக்களுக்கு இந்த முரண்பாடு தான் தெரியுமே, இந்த கதைக்களம் தான் தெரியுமே, நாம ஏன் திரையரங்குல போய் பார்க்கணும் இதுக்கு செலவு பண்ணி அப்படின்ற ஒரு மனநிலைமை இருக்கு. இதை தவிர இன்னைக்கு பெரிய அளவுல மக்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கடந்துட்டாங்க. அவங்களால வந்து வெளியில வர பிடிக்கல. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள்ல நம்ம பார்க்கலாம்.
நன்றி சார்.